அறிவு கட்டவனே, பண்ணி பயலே, கழுத பயலே, விளங்காதவனே, I am back 94 விளங்காதவனே. ஏண்டா என்னடா கமாண்டு போட்டிருக்க அறிவு கட்டவனே? கடைக்கு செராக்ஸ் எடுக்க வந்த 80 வயது உடைய பெரியவரிடம் பாலியல் துன்புறுத்திய மக்குமணியை போலீசார் பிடித்து தூக்கு தண்டனை நிறைவேற்றும் முன்பு எடுக்கப்பட்ட காணொளி வாக்கு மூலம். அடா அறிவு கட்டவனே, நான் ஒரு அவேர்னஸ்காண்டி முகத்தில் துண்டை போட்டால் தூக்கு தண்டனை கைதியா? ஏன்டா பண்ணிப்பிள்ளை ஒன்று தூக்கில் கொண்டு தூக்கில் போட்டு கொல்லன்ட்டு உனக்கு ஒரே ஆசை, அம்புட்டு ஆசை பண்ணிப்பாயிலே, சரியான மாங்காய் மடையனே, அறிவு கட்டவனே. ஏன்டா அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வர கமாண்டு? ஒரு கமாண்டாடா போடுற, 25 கமாண்டு போட்டு வச்சிருக்கேன் பண்ணிப்பையிலே. வேற கமாண்டே கிடைக்கலையாடா, ஒரே கமாண்டு அவள்கிட்ட அடிக்கிற பண்ணிப்பையிலே. அடிக்கடிங்கிட்டு வர அறுத்து விட்டுருவேன் பண்ணிப்பையில. ஒரு மனுஷனை நிம்மதியாக இருக்க விடுங்களேன்டா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஒன்று ஃபோன் பண்ணுறீங்க, இல்லாட்டா இந்த மாதிரி கமாண்ட் அடிக்கிறீங்க. கமாண்ட் அடிக்கிறதால உங்க கை வலிக்காதாடா? ஏன்டா ஒரு பேரக்கிறப்போட மோசமாக அடிச்சு வச்சிருக்கேடா பண்ணிப்பையிலே. ஐயாம் பேக்கு கியாம் பேக்குன்னுக்கிட்டு பண்ணிப்பையில. உனக்கு ரொம்ப நாள் ஆளக்கணுன்ட்டு நிம்மதியாக இருந்தேன், மறுபடியும் வந்துட்டேன். விளங்காதவன் சும்மா இருக்க மாட்டாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. டெய்லி ஒரு 50 60 கமாண்ட் அடிச்சிடறாங்க. எங்கிட்ட இருந்தால் வருவாங்கன்னு தெரியல. வேலை வெட்டி இருக்குமா இருக்காதடா? வேலைக்கு போகிறீங்களா இல்லை படிக்கிறீங்களா பண்ணி மேய்க்கிறீங்களாடா? பாரதேசி பிள்ளைகளா, பண்ணி பிள்ளை, கழுத பிள்ளைகளா, ஓயாமல் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணாதீங்களா. எனக்கு வேலை இருக்குடா, வேலை வெட்டி விட்டு உங்களை கத்திக்கிட்டு இருக்க முடியாதா பண்ணி பிள்ளைகளா? பேசாமல் இருக்கடா, பொத்திக்கிட்டு இருங்கடா.